மத்திய பட்ஜெட் நாளை மறுநாள் தாக்கல் செய்யப்படவிருக்கக்கூடிய நிலையில் வெள்ளி கொலுசு மீதான ஆபரண வரியை நீக்க வேண்டும் என்று வெள்ளி நகை உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பிரதமர் மோடி தலைமையிலான அரசின் பத்தாவது பட்ஜெட் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது. ஏப்ரல் மே மாதங்களில் மக்களவைத் தேர்தல் நடைபெற இருப்பதால் மக்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. சேலம் மாவட்டத்தில் பனங்காடு, சிவதாபுரம், செவ்வாய்ப்பேட்டை, மணியனூர் பகுதிகளில் இயங்கும் பத்தாயிரத்திற்கும் அதிகமான வெள்ளிப்பட்டறைகளில் வெள்ளி கொலுசு, அரைஞான் கொடி, மெட்டி ஆகியவை தயாரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு மாதமும் சராசரியாக ஐம்பது டன் அளவு வெள்ளி நகைகள் தயாரிக்கப்பட்டு வெளி மாநிலங்கள் மட்டுமன்றி இலங்கை, துபாய், சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் அனுப்பப்படுகின்றன. வெள்ளி விலை உயர்வால் உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள பாதிப்பை சரி செய்ய மத்திய பட்ஜெட்டில் சலுகை அளிக்க வேண்டும் என்கின்றனர் உற்பத்தியாளர்கள்.
இன்றைக்கி இந்த வெள்ளி தொழில் செய்கிறவங்கெல்லாம் கொத்து வேலைக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. ஆகையினால இது ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், கவர்மெண்ட்டுக்கிட்ட கொஞ்சம் இதை பற்றி நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். ஆனால் கவர்மெண்ட் இதை பற்றி எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலை. இப்போ பட்ஜெட் போடுறாங்கன்னால அந்த பட்ஜெட்டு காரணத்தினால இப்போ நம்மளுக்கு அது வந்து வரி விலக்கு பண்ணாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பழைய ஜதை வாங்குறதுக்கு அதுவும் வரி எடுக்கணும், புது ஜதைக்கும் வரி எடுக்கணும்.
ஸோ இந்த பட்ஜெட்டில் ஒரு ஆவலாக எதிர்பார்க்கறது இந்த கஸ்டம்ஸ் டியூட்டியை வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணி இந்த வெள்ளிக்கு வந்து குறைச்சாங்கன்னா கொஞ்சம் மலிவாரத்துக்கும் இதை வாங்குகிற நடுத்தர மக்களுக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும். இதனால் தொழில் இதை சார்ந்த ஆயிரக்கணக்கான லேபர்ஸ் இருக்காங்க, இப்போ ரீட்டைலு, மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு பூஸ்ட் கிடைக்குன்றது எங்களோட ஆவலான எதிர்பார்ப்பு.
நடுத்தர மக்களும் வாங்கக்கூடிய வெள்ளி பொருட்களின் விலை தற்போது அதிகமாக உள்ளது. ஆயிரக்கணக்கான குடும்பத்தினர் ஈடுபட்டுள்ள இந்த தொழிலுக்கு மத்திய பட்ஜெட் ஏற்றம் தருமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் கோகுல்.